ஆவியா வந்து Azu மேல பூந்திருக்கேன்.
ஏய் ஏய் பைத்தியம்,
நான் ஒரு வேலை பண்ணிட்டு போயிடுவேன், கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்க எனக்கு.
ஏய் போடா போ, வீட்டுல சாமான் கிடக்குது எல்லாத்தையும் துவைச்சிட்டு போ. ஏய் இங்க பாரு, உனக்கு நைட்டு இந்த பேய் படம் எல்லாம் காட்டி தூக்கம் வராதுன்னு சொல்றேன்.
சாமா துவைக்கிறதுக்குலாம் நான் வரல.
எப்ப பார்த்தாலும் படத்துக்கு கூட்டிட்டு போற நீ. அவன் என் உயிரை வாங்கிட்டு உட்காந்துருக்கான்.
நான் எங்க போனேன்? இன்னைக்கு ஃபுல்லா வீட்டு வேலை தான் செஞ்சிருந்தேன். நம்ம இவங்கதான் எங்கேயோ வெளில போயிடும்.
ஏ கீழே போய் சாமான் தொலைக்கு போ.
நான் உங்ககிட்ட சாப்பாடு கேட்கல, தண்ணி கேட்கல, நான் ரத்தத்தை மட்டும் குடிச்சிட்டு போயிடுறேன்.
ஏய் இல்ல கட்சி பயப்படுத்துற. ஏய் ஐஷா இங்க பாரு.
நான் சொல்றதை கேளுங்க. எனக்கு கொஞ்ச நாள் மட்டும் இரு, நான் போயிடுறேன், சரியா?
ஏய் ஏய், என்ன குளிர் ஜுரம் வந்துச்சா?
குளிர் சொல்ல வரல. அவங்க என்ன வேணும்னு கேளு அவங்க கிட்ட.
யார்கிட்ட கேட்கணும்?
இவங்க ஏறுறாங்க பாரு, மேல
யார் ஏறுறாங்க மேல?
ஏறுறாங்க.
ஏய் தள்ளு கொஞ்சம். என்ன பெட்ஷீட் வேணும்னா அதை கேளு. நோ பைத்தியம் மாதிரி பேசின்னு இருக்க என்கிட்ட வந்துட்டு.
இல்ல, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன். ஹலோ, ஏன் அவங்கள திட்டின்னு இருக்கீங்க நீங்க?
என்ன ப்ளூடூத் கீத்துட்டு வச்சிருக்கியா?
இல்ல, அவங்கள ஏன் திட்டின்னு இருக்கீங்க? நான் தான் அவன் மேல ஏறினேன்.
ஏய் மூளை கெட்டவனே, சிக் படு. நைட்டு ஏந்துட்டு
உங்களுக்கு தெரியல, நான் என்னை திட்டாதீங்க. என்னை யாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க. Azu மட்டும்தான் என்னை புரிஞ்சுக்கின்னு நான் அவன் உடம்புல இருக்கேன். நீங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
யார் Azu குசு?
யார் Azu உங்களுக்கு தெரியாதா?
ஏய் நீ ஏய் மண்டையில கிண்டையில எதனா குழந்தையா?
பாருங்க, அடிக்காதீங்க. அவன் பாவம், எனக்கெல்லாம் அடி உள்ளாது, அவனுக்கு தான் அடி உள்ளும். நான் வந்து அவன் உடம்புல மட்டும்தான் ஏறி இருக்கேன், புரியுதா? நான் உங்களுக்கு சொல்றேன்,
என்ன பைத்தியம் மாதிரி பேசின்னு இருக்கே நீ, தூக்கத்துல இருந்து எழுப்பிட்டு.
எதுவுமே பைத்தியம் மாதிரி எல்லாம் நான் பேசல, புரியுதா? உங்களுக்கு நான் சொல்றத புரிய மாட்டேங்குதுன்னா, ஒருத்தன் என்னை சாவடிச்சுட்டான் தெரியுமா? சாவடிச்சு என் ரத்தத்தை குடிச்சிட்டான்.
ரத்தத்தை குடிச்சிட்டானே.
ஆமா,
ஏய் என்ன என்ன படம் பார்த்துட்டு வந்து உட்காந்து இருக்கிறீங்க? என்ன கதெல்லாம் விட்டுன்னு இருக்கிற?
ஐயோ, நான் உண்மையாதான் சொல்றேன். என்ன ஒருத்தன் சாவடிச்சு என் ரத்தத்தை குடிச்சிட்டான்.
ஏய் மூடின்னு போ.
நான் ஆவியா வந்து Azu மேல ஏறி இருக்கேன்.
நைட் ஃபுல்லா ஒளரு ஒளருன்னே இரு. தூங்கு.
நீங்க சொல் நம்ப. ஐயோ,
ஏய் ஏய் என்ன பிரச்சனை உனக்கு? தூங்கும் போது இந்த மாதிரி பண்ணனா வெறி ஆயிடுவேன் சொல்லிட்டேன் நானு. என்ன நைட்டு எழுப்பி நீ ரொம்ப பண்ணின்னு இருக்க? சீ தூங்க மூடிக்கின்னு.
நீங்க ரொம்ப பண்ணாதீங்க, எனக்கு டென்ஷனாவும். எனக்கு இங்க பாருங்க, நான் சொல்றத மட்டும் கேளுங்க.
என்ன?
என்ன அடிச்சீங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து. எனக்கு கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க, நான் போயிடுவேன். இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்காதீங்க.
ஏய் ஆ மா மா ஏய் என்னடா கொலை பண்ற?
இருங்க, சொல்றேன். நான் சொன்னா கேட்க மாட்டீங்க நீங்க.
ஐயோ
நீங்க ஏன் சொன்னா எனக்கு டைம் கொடுங்க கொஞ்சம்.
என்ன கொலை பண்றான் என்ன இவன்?
கொலை பண்றான் இல்ல, என்ன கொலை பண்ணிட்டாங்க.
ஐயோ
நான் சொல்றத கேளுங்க. என்ன அமுச்சிட்டாங்க.
இவன் ஏதோ சைக்கோ ஆயிட்டான். இவன் மண்டையில அடிபட்டுருச்சு. என்ன கொலை பண்றான்.
கொலை பண்றேன் கொலை பண்றேன்னு போலீஸ்காரன் வந்து நிக்க போறான். அறிவில்ல உனக்கு, நைட்ல கொலை பண்ற கொலை பண்றது.
என் கழுத்தை பிடிச்சு கொன்னுட்டான். கொன்னு இருப்பான் நேத்திக்கு அவன்.
என்ன சொல்றாரு? உனக்கு எந்த நேரத்துல விளையாடணும் தெரியாதா உனக்கு?
நீங்களும் என்னை பத்தி புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
அதுதான் சொல்றேன். ஐயோ எனக்கு தலை வலியில நான் தூங்கின்னு இருக்கேன்.
எல்லாரும் என்ன அடிக்கிறீங்க. நான் சொல்றத கேளுங்க. ஒருத்தன் என்ன சாவடிச்சுட்டான். நான்
அப்ப இது என்ன, இது உடம்பு இல்ல?
இல்ல, நான் சொல்றத கேளுங்க. ஒருத்தன் என்ன சாவடிச்சுட்டான். நான் ஆவியா வந்து Azu மேல பூந்திருக்கேன்.
ஏய் ஏய் பைத்தியம்,
நான் ஒரு வேலை பண்ணிட்டு போயிடுவேன். கொஞ்சம் ரெஸ்ட் விடுங்க எனக்கு.
ஏய் போடா போ, வீட்டுல சாமான் கிடக்குது எல்லாத்தையும் துவைக்கிட்டு போ. ஏய் உனக்கு நைட்ல இந்த பேய் படம் எல்லாம் காட்டி கூட்டின்னு வராத சொல்றேன்.
சாமா துவைக்கிறதுக்கெல்லாம் நான் வரல.
எப்ப பார்த்தாலும் படத்துக்கு கூட்டின்னு போற நீ. அவன் என் உயிரை வாங்கிட்டு உட்காந்துருக்கான்.
நான் எங்க போனேன்? இன்னைக்கு ஃபுல்லா வீட்டு வேலை தான் செஞ்சிருந்தேன். இவங்கதான் எங்கேயோ வெளில போயிருக்கு.
ஏ கீழே போய் சாமான் தொலைக்கு போ.
நான் உங்ககிட்ட சாப்பாடு கேட்கல, தண்ணி கேட்கல. நான் ரத்தத்தை மட்டும் குடிச்சிட்டு போயிடுறேன்.
ஏய் பல்ல கட்சி பயப்படுத்துற. ஏய் ஐஷா இங்க பாரு.
நான் சொல்றத கேளுங்க. எனக்கு டென்ஷன் ஆகுது. நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஏய் எப்படி அவன் உதறுற மாதிரி எனக்கு உதறல் வருது.
அவனுக்கு குளிர் ஜுரம்னு சொல்லி இருந்தான் வந்தோடனே.
நீங்களாச்சும் சொல்லி புரிய வைங்க அவளுக்கு.
என்ன சொல்லி புரிய வைக்கணும் அவனுக்கு?
அசுக்கு உடம்புல கொஞ்சம் டைம் மட்டும் கொடுங்க. அசுக்கு அவன் நார்மலா ஆயிடுவான். நான் இருக்கிறேன் உடம்புல, அதனாலதான் அவன் அப்படி பண்ணிட்டு இருக்கான்.
ஏய் மூடுறா நீ. Azu இல்லாம Azu குசுவானி. அசுக்கு டைம் கொடுக்கணுமா? பேசுறா பாருமா பேச்சு.
நீங்க தூக்கத்திலேயே சிரிக்கிறீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு கூட தெரியல. நீங்க சொல்லுங்க. இல்லைன்னா ரெண்டு பேரையும் ஒரு மாதிரியா பண்ணி நான் தான் சொல்றேன்ல Azu.
நீ செத்தது இல்லாம என்ன சாவடிச்சிருவான் பிறகுற? நீ என்ன சாவடிச்சிருவான் பிறகுற? இந்த நேரத்துக்கு என் மூளையில இருக்க நரம்பு இருக்கு, நீ எல்லாமே வெடிச்சு போயிருக்க பிறகுமா, செதறி போயிருக்க பிறகு. ஐயோ
மா எதுக்குமா இப்ப அச்சுனே இருக்க என்ன?
என்னடா பைத்தியக்காரா, எதுல என்ன அடிச்ச?
மா அவங்கதான் பேச.
என்னத்து கழுத்துலாம் நெருக்குற?
ஏய் எதுக்கு?
உன்னை குத்துனா அவள் தான் உண்மையாவே செத்து போயிடுவ.
ஏய் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, ரெஸ்பெக்ட் எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறான்?
அவங்கதான் அவங்க வேலையை செஞ்சுட்டு போயிடுறேன்றாங்களே.
உனக்கு
ஏய் உனக்கு என்னடா பிரச்சனை?
ரத்தம். ஏய் இந்த மாதிரிலாம் பண்ணாத, அவர் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
ஏன்டா என் உயிரை வாங்குற? ஏன்டா உன் உயிரை வாங்குற? ஏய் உன்னை சா வச்சிருப்பேனா?
மா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க
எவரு அவரு?
ஏய்
போயிடுவாங்கம்மா, கொஞ்சம் இருமா.
ஏய் நானும் வீட்டு வேலைக்கு ஆள் தாண்டா கேட்டுன்னு இருக்கேன்.
வேலை வெட்டி இல்லாம இருந்தா இப்படிதானே எல்லாத்துக்கும்.
எனக்கு துணி துவைக்க முடியல, சாமான் துவைக்க முடியல, கழுவிட்டு போக சொல்லுடா.
ஏய் வேலை வெட்டி இல்லாதவன் இப்படிதான் எல்லா யோசனையும் வரும்.
டேய்
கீழே போயிட்டு சாமான தொழிட்டு வந்து பாரு.
அம்மாலாம் துவைக்க மாட்டாங்க,
தண்ட தண்ட மாடு.
சாமான துவைக்காதானே.
அவங்க ஃபுல்லா ரத்தம் தான் குடிப்பாங்கம்மா. அவங்க வர்றாங்கம்மா, கம்முன்னு இருமா, அவங்க வர்றாங்கம்மா.
மா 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 இங்க பாருங்க.
உங்க உடம்புல ரத்தம் இருக்கு மாடா.
இப்பதான் பண்ணாதேன்னு.
நாளைக்கு காலைல கறிக்கடைக்கார கிட்ட இருந்து ஆட்டு ரத்தத்தை வாங்கிட்டு வந்து குடுமா, குடிச்சிட்டு தூங்குவான்.
ஆட்டு ரத்தம்லாம் வேணாம் எனக்கு, இந்த மாதிரி பேசாத.
ஏய் திரும்பி திரும்பி இந்த மாதிரி பண்றதுன்னா மாவனை செத்துருவேன் என்கிட்ட.
ஏய் என்ன அடிச்சுட்டல, அவ ரத்தம் குடிக்கிறது பதில் அவன் ரத்தத்தை நான் குடிப்பேன் பாக்குறியா?
தள்ளியே
இப்போ பொறுமையா இருங்கன்றல.
கொசுக்கு பிறந்தவனே, கொசுக்கு பிறந்தவனே, என்னடா ரத்தத்தை குடிக்க போற?
கொசுக்கு பிறந்தவனா நான் ஒரு மனுஷன் ரத்தத்தை குடிச்சிட்டு போயிடுவேன், அது வரைக்கும் டைம் கொடுங்க.
கொசுதான் ரத்தத்தை குடிக்கும். என்ன கொசுவா போக வேண்டியதுதானே? எதுக்கு Azu உடம்புல வந்திருக்கப்போ கொசு உடம்புல போய் பூந்துக்க வேண்டியதுதானே?
கொசு உடம்பு இல்லையா?
அப்புறம் ரத்தத்தை சர்ன்னு ஏத்திட்டு போயிருக்கலாம்ல.
நீ காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, நான் காமெடி பண்ற அளவுக்கு இல்ல.
மா எனக்கு தூக்கம் வருதுமா, என் தலையில அடிச்சுக்குவான் நானு.
ஏய் ரத்தத்தை குடிப்பா, ரத்தத்தை கொசு அடிக்கவன் ரசம் ரத்தம் இருக்கான்.
ஏய் உங்களுக்கு புரியல, நான் சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? இல்லைன்னா உங்க உடம்புல வந்துருவா, நீங்களாச்சும் ஹெல்ப் பண்றீங்களா எனக்கு?
என்ன என் உடம்புல வந்து என்ன பண்ண போற?
சொல்லுங்க. அவன் பாவம் தூங்கட்டும், அவன் ரெஸ்ட் இல்லாம இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
எனக்கே என் உடம்புல இடம் இல்ல.
பாருங்க எனக்காக எப்படி பேசிட்டு இருக்கான் அவன்.
இப்ப கூட அவ ரெஸ்ட் தான் உனக்கு முக்கியம், என்னை பத்தி உனக்கு முக்கியம் இல்ல.
அம்மா அசுவ சொல்றேனா, நீங்க யாரு சொல்லிட்டு இருக்கீங்க எனக்கு தெரியல.
நான் எப்ப அப்ப நீ யார? நீ குசுவாடா? அவன் குசுவாடா நீ?
கொசு
ரசம் குடிக்கிற மாதிரி ரசம் ரத்தம் குடிக்கணும், ரத்தம் குடிக்கணும். கீழே ரசம் இருக்கு பாரு, குடிச்சிட்டு வந்து படுப்போ. கீழே இறங்கி போ, ரசத்தை போய் குடிச்சிட்டு வந்து படுப்போ.
நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க நீங்க. நான் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி அவன் உடம்புல வருவேனா, அப்புறம் உங்களுக்கு தொல்லை குத்துருவேன்.
ஏய் ஆயிஷா, நீ வா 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 வந்து போ, ஆனா எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத. அவங்க கிட்ட வரியா அவங்க போ. நான் தூங்கும் போது எங்களை இப்படி அப்படி இருந்த கொன்றுவா உன்னை சொல்லிட்டேன்.
உங்களுக்கு புரியாதுல, உங்களுக்கு புரியாதுல, உங்களுக்கு ஒரு நாள் புரியும், அப்போ தெரியும் என் அருமை. இப்போ என் பேச்ச கேட்க மாட்டீங்களே யாருமே. இந்த பார், இந்த பார்,
ஏய் ஏய் என்ன முழிக்க வச்சு எதுக்கு என்ன கூப்பிட்ட?
இந்த மாதிரி தூங்குறதானா
எதுக்கு என்ன கூப்பிட்ட?
என்ன சாவ அடிக்கிற கழுத்துல புடிச்சி அவனை கூட்டிட்டு போய் நல்ல மெட்ல மெட்ல வச்சு ஏந்து பாரா.
நீயும் கேட்க மாட்ற. Azu வந்து பாரு,
அவனை என்ன நினைச்சுன்னு இருக்கான் அவன் மனசுல?
நான் இப்போ போறேன், நான் இப்போ போறேன்,
ஏய் சீ போ,
ஏய் ஏச்சு அந்த ரூம்ல படுப்போ. நாங்க ரெண்டு பேரும் தூங்கு ஏன்
நான் இப்போ போறேன். ஆனா உங்களுக்கு ஒரு நாள் தெரிய வரும் பாருங்க.
போடா.
ஏய் போடா, போ
ஏய் கொசு போ போ.
கொசு இல்ல, நான்
ஏய் போடா, என்ன கொசுவா கொசுவா கொசுவா. ஏன் கிளம்பு போ.
போ போ கிளம்பு போ.
யார் ரத்தத்தை எனக்கு குடி போ, கிளம்பு வெளியே ஓடு ஓடு.
ஏய் போடா போ.
ஏய் ஏய் இவன் ஏடி இவனை புடிச்சு ஏன் மேல தள்ளுற?
ஏய் போ,
ஏற்கனவே ஸ்கெலிட்டன் மாதிரி இருக்கிறா, இதுல வேற புஸ் புஸ்ன்றா. போ
யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ஏய் சீ போ போ வெளில போ.
போடி அவனை.
நான் செஞ்சுட்டு வந்து பேசுறேன்.
எனக்கு அப்புறமா தான் நீ பிறந்த. போ
எனக்கு
நானும் பார்த்துன்னு
அப்பா,
போடா வெளில
போடி, எல்லாம் போடா.
எதுங்க இப்படி அடிக்கிறீங்க போட்டு?
நல்ல மாதிரி அடிக்கிறான் பத்தியா?
எதுக்கு இப்படி அடிக்கிறீங்க?
வெளில போ, தூக்கம் வருது போ, வெளில போ, வெளில போ, தூக்கம் வருது வெளில
எதுக்கு இப்படி அடிக்கிறீங்க?
தண்ணியா அடிச்சவன் கூட கொஞ்ச
போ, வெளில போயிடு போயிடு
ஏய் நான் தான் சொல்றேன் அவங்க.
நேரம் தான் போதை இருப்பான்.
வெளில போடா.
ஏய் அவங்கள அடிச்சிட்டீங்களா நீங்க?
அடிச்சுட்டேன் என்ன இப்போ?
ஏய் அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியல, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா?
எவ்வளவு பெரிய ஆளு
நீங்க நினைச்சா ஐயோ உயிரோட இருக்க மாட்டீங்க. ஐயோ போ, எனக்கு என்ன என்ன ஆக போகுது தெரியல.
ஆ சரிப்பா, நாங்க உயிரோட இருக்க போ, எங்க உயிருக்கு
அவர் இருந்தாதான் எங்களுக்கு உயிர்
ஏய் அவங்களை ஏன்டி அடிச்சீங்க?
வேணாம்.
பாவம், அவர் எதனா ஜூஸ் கீஸ் குடுக்க வேண்டியதா? காஃபி எல்லாம் ஏய் என்ன காஃபி எதனா
மாமே இப்ப தொடப்ப கட்ட எத்தனை மண்டை சொருகிடும்.
தலையில கவுத்து அவன் தலையில கவுத்து தொடப்ப கட்டை
ஏய் நான் தான் சொல்றேன்ல அவங்கள, அவங்க பாத்துப்பாங்க நல்லா.
நிம்மதியா தூங்க.
ஏய் அவங்க நான் ஹெல்ப் பண்றேன் அவங்களுக்கு.
ஏய் போய் ஏன் ரூம்ல போய் படுப்பா.
ஏய் அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். ஏய் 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 ஹெல்ப் பண்றேன்டி நான் அவங்களுக்கு.
வெளில வெளில போ.
நைட் வந்து படுவா, லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து படு. அவன் தனியா தொடப்ப கட்டையை பெட்டு மேல போடுறா பாருங்க, என்ன மாதிரி பொம்பளையோ. ஏய் தொடப்ப கட்டி வச்சுட்டு வாடி, லைட் ஆஃப் பண்ணிட்டு.
தொடப்பெல்லாம் இப்ப எடுத்து வைக்கிற மாதிரி இல்ல.